கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். திருமணமான ஆணுக்கோ அல்லது பெண்ணுக்கோ வலிப்பு நோய் இருந்தால் குழந்தைங்களுக்கு வருமா? இதான கேள்வி. அதுக்கு தான் பதில் சொல்கிறேன். நான் எங்கள் அம்மாவை ஹோமியோபதி டாக்டர்கிட்ட கூட்டின்னு போனேன். அவர் என்ன கேள்வி கேட்டார்னா, உங்கள் பாரம்பரியமாக உங்கள் அப்பாவுக்கு அம்மாவுக்கு தாத்தாவுக்கு யாருன்னா பைத்தியம் பிடிச்சிருதான்னு கேட்டார். ஏன்னா சம்மந்தங்க தான் இந்த கேள்விக்கும் பதிலுக்கான். ஏன்னா ஆரோக்கியமாக இருக்கிறாங்க, நல்லா இருக்குது இதயம், ஆனால் வலிக்குதுன்றாங்க. அவர் ஆச்சரியப்பட்டு போகிறாரு. ஹார்ட் பீட்லாம் பார்க்குறாரு, நல்லா இருக்குது, நல்லா உட்காந்துக்கிறாங்க, நடக்கிறாங்க, போகிறாங்க, ஆனால் வலின்றாங்களே, ஒருவேளை என்னவாக தான் இருக்கான், பைத்தியமாக தான் இருக்கும் முடிவும் பண்ணிவிட்டு அவர் இதெல்லாம் மறைச்சிட்டாரு. ஸ்டேட்டு எங்கே போயிட்டாரு? ஏன்னா பைத்தியம் அப்படின்றது கூட என்னவான்னா மரபியல் நோயாம், பாரம்பரியமாக வருமா பைத்தியம். அப்போ பைத்தியம் மரபியல் நோயின்னா அப்போது காக்கா வெளிப்பு, அந்த நரம்பு தளர்ச்சி, இது இழுக்கிறது என்ன தான். சில பேர் குடும்பத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா 35 வயசானா கண் தெரியாது. சில பேருக்கு மாலைக்கண் நோய்க்கு தொடர்ந்து வந்து நிற்கும். சில பேர் காச நோயெல்லாம் டிபியெல்லாம் வந்து நிற்கும். ஏன்னா ஜெனட்டிக் இன்ஃப்ளூயன்ஸ்லேயே அந்த மாதிரி ஏதோ ஒன்று ஆயிருக்கும், அந்த மாதிரி வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்கும். நான் சகல மருந்துக்கும் ஒரு ட்ரீட்மெண்ட்டு சொல்லிட்டுக்கிறேன் ஏற்கனவே வீடியோவில். எல்லாத்துக்கும் என் பயிற்சி போதுமா இருந்துன்ட்டு. ஃபோனு வந்து கிளின்ச் ஆயிடுச்சு மதியானம். அது வந்து லாங்குவேஜை வந்து நான் டவுன்லோட் பண்ணியிருந்தேன், நின்றுட்டு போய் டவுன்லோடிங் த லாங்குவேஜ்னு போட்டு அப்படின்னு நின்றுது. சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணால் சரியாக போயிடுச்சு. ஒரு ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணால் என்ன ஆகிடும்? சரியாயிடும். அதே மாதிரி ஒரு மனுஷன் என் பயிற்சி செஞ்சால் சரியாயிடுவான். அது என்ன பண்ண முடியாது, படம் பாரம்பரியமாக கற்ற வேண்டிய அவசியம் கிடையவே கிடையாது. வருமா வராதான்ல பேச்சே கிடையாது, எல்லாமே சரியாக போயிடும். ரொம்ப சிம்பிள். என்னுடைய பயிற்சி அவ்வளோ விசேஷமாக இருந்தது. வியாபாரத்துக்காகலாம் சொல்லலை, நீங்கள் அனுபவிச்சவங்களும் கேட்டுக்கலாம். நிறைய பேர் மாற்றத்தை ஏற்படுத்தியிருப்பாங்க. ஸோ வியாதியெல்லாம் என்ன ஆகிடும்? காணாமல் போயிடும், நல்லா இருக்கலாம். அதனால் மரபியல் வியாதியா இல்லையா, இது வருமா அது வருமானு பயந்து நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. பயப்படாமல் சந்தோஷமாக இருக்கிற வழியை பாருங்கள். வந்தால் அது வந்த வழியை பார்த்து அது வேணா ஆகிடும், போயிடும். அப்படி தானே?
உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்ல போட்டு வச்சுக்கிறேன். happy life course. நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்ல பார்க்கலாம். ஃபேமிலியாக டிவியில் போட்டு என்ன பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, 5 பேர் 6 பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.